மாதா டிவி தந்தையர்களுக்கு வணக்கம். எங்களோட ஊர் வந்து பண்டாரகுளம். இது வந்து தூத்துக்குடி மறை மாவட்டம் ஆனைக்குளம் பாரிஷில் இருக்குது. எங்களோட வீட்டில் வந்து நாங்கள் கிறிஸ்து பிறப்பு மற்றும் கிறிஸ்து பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகளை வெளிப்படுத்துகிற வகையில் ஒரு குடில் ஒன்று அமைச்சிருக்கோம்.
யூதேயா நாடு, அதில் இருக்கிற பெத்லகேமில் இருக்கிற மாட்டுத் தொழுவம். இங்கே தான் இயேசு பிறந்திருக்கிறார். எலிசபெத் அம்மாளோட வீடு இது. இங்கே தான் மரியா எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறாங்க. யோசேப்போட வீடு குடில் இது. இங்கே தான் அவர் தூங்கிட்டு இருக்கும்போது வானதூதர் அவர் கனவுல தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவியாகிய மரியாவை ஏற்றுக்கொள்ள நீ அஞ்ச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. இடையர்களுக்கு வானதூதர் தோன்றி இயேசு பிறப்பை அறிவிக்கிறது அந்த நிகழ்வு. இங்கே இருக்கிற வீடுகள்லாம் மரியாவும் யோசேப்பும் அவங்க இடம் கேட்டு போகிறத காட்டுது. ஞானிகள் வந்து ஏரோது அரசரை சந்திக்கிற நிகழ்வு. ஏரோது அரண்மனை இது. ஞானிகள் வராங்க, ஏரோது அரசன்ட்ட கேட்காங்க, விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம்னு. இயேசு பிறப்பின் முன்னறிவிப்பு இது. நாசரேத்து ஊரில் 6ஆம் மாதத்தில் மரியாக்கு கபிரியேல் தூதர் தோன்றி சொன்னதை காட்டுது. மாட்டுத் தொழுவம், இயேசு பிறந்திருக்கிறார். ஒரு நீர்வீழ்ச்சி சிமெண்ட் வச்சு பண்ணி அதில் வாட்டர் விழுற மாதிரி வச்சுருக்கோம்.